Friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் மைக்ரோ பிளேட்டட் அண்ட் ஐம்பொன் கலெக்ஷன் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபியில் வரக்கூடிய ஜிம்கா தாங்க. உங்களுக்கு அச்சு அசல் அப்படியே கோல்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும் பாருங்கள். இதோட திருகாணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ரொம்ப பெருசாக வேண்டாம், மீடியமாக மீடியம் சைஸில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு செட்டு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா டூ சிக்ஸ்டி மட்டும்தான். Two sixty plus shipping. நல்ல ஒரு சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ஜிம்காங்க. இது பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டோன் வந்துடும். இந்த செட்டு பிடிச்சிருக்கோங்க, அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two sixty plus shipping. Next one பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக ஒயிட் பீட்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து ஃப்ளவர் டிசைனில் ஒயிட்டும் ரூபி க்ரீன் மூணு கலருமே சேர்ந்த மாதிரி மல்டி ஸ்டோனில் வந்திருக்கக்கூடிய ஒரு அழகான அதே சமயம் ரொம்ப சிம்பிளான ஒரு நெக் செட்டுங்க. இது பார்த்திங்கன்னா இதோட இயரிங். இந்த ஸ்டோன் ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதுலேயும் இந்த ஒயிட் ஸ்டோன் அப்படியே டைமண்ட் மாதிரியே இருக்குது பாருங்கள். இதோட திருகாணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இது இதோட இயரிங் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த பீட்ஸோட குவாலிட்டிலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதிலே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்லேயும் இருக்குது. நான் அதையும் காமிக்கிறேன். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எயிட் ஃபைவ். இதோட ரேட்டு நானூற்றி எண்பத்தஞ்சு. Four eight five plus shipping. இந்த செட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ரூபியில் வர்றது. இதில் ஹைலைட்டே பார்த்திங்கன்னா இந்த கீழே வரக்கூட ஒரு லைன் முத்து தாங்க. இந்த முத்தோடு இந்த ரூபி செட்டோ அல்லது மல்டியோ போடும்போது உங்களுக்கு லுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேக்கில் உங்களுக்கு ரோப் இல்லாமல் இந்த மாதிரி செயினோடே வந்துடும். அச்சு அசல் அப்படியே நீங்கள் கோல்டில் செய்த மாதிரியே இருக்குங்க. இதோட ஸ்டட்டு பாருங்கள், இது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபி ஸ்டோன்லேயே வந்திருக்கும். இதோட திருகாணி ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். கீழே ஒரே ஒரு இந்த முத்து தொங்குற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த செட்டோட பேக் சைடு வியூ காமிக்கிறேன். உங்களுக்கு ஃபுல் க்ளோஸில் வந்துடும். அப்படியே அச்சு அசல் நீங்கள் கோல்டில் செய்த மாதிரியே இருக்குது பாருங்கள். இதோட ரேட்டு உங்களுக்கு ஃபோர் எயிட் ஃபைவ். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நானூற்றி எண்பத்தஞ்சு மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன்னில் வரக்கூடிய ரூபி அண்டு எம்ரல் ஸ்டோன் மட்டும் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு மல்டி அட்டிகை அண்ட் கம்பல். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது நீங்கள் மெரூன் கலர் சாரியோடையும் பேர் பண்ணலாம். அதே மாதிரி க்ரீன் கலர் சாரியோடு பேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது நீங்கள் டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை இதுக்கு வந்திருக்கக்கூடிய ஸ்டட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடு வந்துட்டு உங்களுக்கு கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடு வந்துட்டு கோல்டு பால் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி ஸ்டோனும் இந்த இடத்துல மட்டும் க்ரீன் ஸ்டோனும் வந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு ஸ்டட்டுங்க. போடும்போது ரொம்ப லுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்படியே ரியல் கோல்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் செட்டு. உங்களுக்கு இதோட ரேட்டும் four eight five plus shipping, நானூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீனும் ரூபியும் கலந்த மாதிரி இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்லேயும் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி மல்டி ஸ்டோன்லேயும் வரும். க்ரீன் ரூபி ஒயிட் மூணு கலந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பர்பிள் கலரில் கூட இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஃபோர் எயிட்டி ஃபைவ் தான். இதில் நவரத்னாவும் இருக்குதுங்க. நவரத்னா அட்டிகையும் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கூட வரும். இது எல்லாமே உங்களுக்கு ஃபோர் எயிட் ஃபைவ் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா பாலக் டிசைனில் வரக்கூடிய ஒரு நெக் செட்டுங்க. அப்படியே அச்சு அசல் நமக்கு கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும் அந்த ஃபினிஷிங்கு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது கழுத்து கடைசி வரைக்குமே இந்த மாதிரி டிசைன் வந்துட்டு பின்னாடி பேக் சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு செயினோடு வந்துடும். இதுக்கு இந்த கம்பலோடய வருதுங்க. நல்ல ஒரு கேரளா பேட்டர்னில் இருக்கக்கூடிய பாலக் நெக் செட்டு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு four fifty four fifty plus shipping. இந்த செட்டு பிடிச்சிருக்கவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Four fifty plus shipping. ரொம்ப அழகான ஒரு செட்டு பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டில் இருக்கக்கூடிய அதே ஃபினிஷிங். நல்ல நியூ டிசைனாக இருக்குது. இதோட பேக் சைடு வியூ. இந்த செட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சு அசல் தங்கமே தாங்க. கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன். உங்களுக்கு நல்ல கெட்டியாகவும் இருக்கும் இந்த பேங்கிள். இது வந்து two four two six two eight எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இந்த பேங்கிளோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி முந்நூற்றி அறுபது.
வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஃபினிஷிங்கோடு வந்துடுது பாருங்கள். ஒயிட், க்ரீன், ரூபி மூணு ஸ்டோனும் வந்துடுது. உங்களுக்கு கெட்டியாகவும் இருக்கும் பேங்கிள். இதுக்குள்ளே நீங்கள் மெலிசு வளையலோடு சேர்த்து போடுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் இந்த கடாய் பேங்கிளோட உள்ளே இந்த மாதிரி நைஸ் வளையல் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு வளையல் இருக்குங்க. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு two four two six two eight மூணு சைஸுமே இருக்குது. இந்த கடாய் பேங்கிள் மட்டும் நீங்கள் தனியாக வியர் பண்ணுறதுனாலும் வியர் பண்ணிக்கலாம். அப்படியே அச்சு அசல் ரியல் கோல்டில் இருக்கக்கூடிய அதே ஃபினிஷிங் பாருங்கள். இந்த கட்டிங்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். இந்த மாதிரி ரெண்டு பால் வந்திருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் ப்ளைனாக இப்படியே போடுறதுனாலும் போடலாம். இதுக்குள்ளே இந்த எட்டு பேங்கிளையும் போட்டு இப்படி போடும்போது கைக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி மட்டும்தான், இரநூத்தி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங். இதில் சைஸ் பார்த்திங்கன்னா two four two six two eight, இதில் டூ டென் கூட இருக்குங்க. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இரநூத்தி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு ஃபினிஷிங். இந்த மெலிசா எட்டு வளையல் வருது பாருங்கள். இதுவும் உங்களுக்கு வந்து நல்ல கெட்டியாகவே இருக்கும். ரொம்ப மெலிசாலாம் இருக்காது, நல்ல கெட்டி டைப்லேயே இருக்கும். இதுவே நீங்கள் எல்லா பெரிய பேங்கிள் கூடயும் உள்ளே கலந்து போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்டோன் பேங்கிள் காமிச்சோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே போடும்போது கூட இப்படி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த செட்டு பிடிச்சிருக்கோங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி வரும். இதுவும் இந்த ரெண்டு கடாய் பேங்கிளும் சேர்த்தே உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. Two sixty plus shipping. Next one பார்த்திங்கன்னா full and full ruby and ஒயிட்டில் வரக்கூடிய லக்ஷ்மி அம்மன் டாலர். இதுக்கு இந்த செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் கட்டிங்கில் வரும் பாருங்கள். ஒரு பக்கம் உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்லேயும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு தசாவதாரத்துலேயும் வரும். டபுள் கட்டிங் செயினுங்க இது. இந்த செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். நிறைய பேர் வந்து வாங்கும்போது பாக்ஸில் வரும்போது இந்த மாதிரி இருந்தால் இது டேமேஜ்னு நினச்சிக்கிறீங்க. இது அப்படி கிடையாதுங்க. இது செயின் வந்து புதுசில் க்ரிப்பில் இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணாலே உங்களுக்கு சரியாயிடும். இந்த செயினோட டிசைன் பாருங்கள், ரொம்ப நியூ டிசைன் இது. உங்களுக்கு ஒரு பக்கம் இந்த மாதிரி தசாவதாரம் பேட்டர்னில் இருக்குது இல்லைங்களா, இந்த பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் இருக்குது பாருங்கள். டபுள் கட்டிங் டிசைனுங்க இது. இந்த செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். இந்த டாலர் லக்ஷ்மி அம்மன் ரொம்ப அழகான நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின். இதே நீங்கள் தேர்ட்டீன் இன்ச்சஸ்லேயும் கன்வெர்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இதோட பேக் சைடு வியூ பாருங்கள். இதோட ரேட் உங்களுக்கு எழுநூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுங்க, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு price, seven sixty plus shipping.